ராமநாதன் அர்ச்சுனா என்பவர் பேசிய விடயத்தை நான் இதில் போட்டு காட்டுறேன் பாருங்க.
ஒத்துக்கொண்டவர் 90ஆம் ஆண்டு இவங்களை வெளியேற்றினது பிள்ளை என்று. ஆனா தலைவர் ஒத்துக்கொண்டாலும் நான் இன்றைக்கு யோசிக்கிறேன், 90ஆம் ஆண்டு வெளியேற்றினதே பிள்ளை. உள்ளுக்குள்ளேயே வச்சு நாங்கள் எல்லாம் சீமெந்து பூசி இருக்கோம்.
இந்த இடத்திலே இவர் குறிப்பிடுகிறார், இவர்களை நாங்கள் வெளியேற்றி இருக்கக்கூடாது, 90ஆம் ஆண்டு வெளியேற்றியது அல்லது அந்த இனச்சுத்திகரிப்பு செய்தது என்பதை அன்றைய அந்த போராட்ட இயக்கமாக இருந்த புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் அதற்கு பின் 2004ஆம் ஆண்டு சமாதான பேச்சுவார்த்தை வந்த சந்தர்ப்பத்திலே அதற்கு பின் அவருடைய கருத்துக்கள் என்பது அவர் தங்களால் இழைக்கப்பட்ட ஒரு தவறான ஒரு முடிவாக அமைந்து விட்டது. இதற்கு பின் நாங்கள் இவ்வாறான முடிவுகள் எடுக்கப் போவதில்லை, முஸ்லீம் தரப்பினரையும் இணைத்துத்தான் இந்த தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும். எனவே ஒரு துன்பியல் சம்பவம் என்ற ஒரு வார்த்தையை அவர் பாவிக்கிறார். துன்பியல் சம்பவம்ங்கிறது அது நாங்கள் வேதனை அடைகிறோம் என்றதை தான் அது வெளிப்படுத்துகிறது. எனவே அவ்வாறு பேசியிருக்கு. அதே மாதிரி சுமந்திரன் போன்ற மூத்த அரசியல் தலைவர்கள், சட்டத்தரணியாக ஜனாதிபதி சட்டத்தரணி, அவர் கூட பல இடங்களிலே பல மேடைகளிலே இதை கண்டித்தே பேசியிருக்கிறார். மிக மோசமான செயற்பாடு என்ற அடிப்படையிலே உலக வரலாற்றிலே இடம்பெற்ற ஒரு மிக மோசமான ஒரு இன சுத்திகரிப்பு என்ற அடிப்படையிலே எல்லாம் பேசப்பட்ட விடயம். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இவருடைய கருத்தானது இவர்களை வெளியேற்றாமல் ஒட்டுமொத்தமாக அவர்களை ஒரு இனப்படுகொலை செய்து அங்கேயே அவர்களுக்கு சமாதி கட்ட இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இவருடைய அந்த கருத்து அமைந்திருக்கிறது.